நெருப்பு தமிழன். கனடா என்று சொல்லும்போது ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு நாடு, அழகான ஒரு அற்புதமான ஒரு நாடு. இந்த நாட்டில் வாழ்வதற்கு கொஞ்சம் காசு மட்டும் கையில் இருந்துச்சுன்னா அவ்வளவு அற்புதமாக வாழலாம். ஒரு சொந்த வீடு மட்டும் இருந்தால் போதும். மாதம் மாதம் இவ்வளவு கட்டணும் அப்படிங்கிறது இல்லாமல் சொந்த வீடு நம்ம வீடாக இருந்துச்சுன்னா அதை விட இந்த நாட்டில் வாழ்வதற்கு வேற எதுவுமே தேவையில்லை. சொர்க்கத்தில் வாழ்வதைப் போல வாழ முடியும். ஆனாலும் கனடாவில் இருக்கக்கூடிய இன்றைய சூழ்நிலைகள் எப்படி இருக்கு? கனடாவினுடைய இன்றைய சூழ்நிலைகள் ஐயோ ரொம்ப மோசமாக இருக்கு. விலைவாசிகள் விண்ணை தொட்டு விண்ணை பிளந்துகிட்டு போய்கிட்டு இருக்கு. இந்த ஊரில் இருக்கக்கூடிய வருமானம் என்பது இவ்வளவு, தம்மா துண்டு வருமானம், ஆனால் செலவு என்பது இவ்வளவு. இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருக்கு. இந்த நாட்டிற்கு வேலைக்காக அங்கங்கே இருந்து 10 லட்சம், 15 லட்சம், 40 லட்சம், 30 லட்சம்னு கட்டி படையெடுத்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அதாவது இந்த மடையை திறந்து விடுவாங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் என்னப்பா தண்ணி நிரம்பின உடனே அந்த மடையை திறந்து விடுவாங்க. அந்த மடையை திறந்து விட்டோன்னே எல்லா வயலுக்கும் போகும், எல்லாரும் கொண்டாட்டத்தில் இருப்பாங்க. அது மாதிரி இங்கே என்னமோ நம்ம ஐயா justintrudeau இந்த நாட்டினுடைய பிரதமர் திறந்து விட்டார், எல்லாரையும் வாங்க வாங்கன்னு. கடைசியில் இங்கே எல்லாரும் வந்து இருக்கிறாங்க. யாரும் வேலை வாய்ப்புகள் இன்றி எல்லாருமே தவித்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் தமிழ்நாடு, இலங்கை மற்றும் பல வட இந்தியா மற்றும் பல பகுதிகளிலிருந்து இந்தியா அங்கே இங்கே எல்லா ஊர்களில் இருந்து வரக்கூடியவங்க எல்லாருமே வேலையின்றி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் இருக்கிறாங்க. ஆனால் போராட்டத்தில் இருக்கிறத அவன் எப்படி வெளியில் சொல்ல முடியும்? இன்றைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட்டு 10லேருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகி 15 லட்சம் ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. 15 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிட்டு நம்ம தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து அதிகமாக குறிப்பிட்டு தஞ்சை டெல்டா பகுதிகளிலிருந்து நம்ம டெல்டா மாவட்ட பகுதிகளிலிருந்து அதிகமானோர் வர்றாங்க. பட்டுக்கோட்டை பகுதிகளிலிருந்து பட்டுக்கோட்டை, பரவக்கோட்டை, மதுக்கூர், அந்த பகுதிகளில் இருந்தும், அதுக்கப்புறம் தஞ்சை பகுதியிலிருந்தும், தஞ்சாவூர் பகுதியிலிருந்தும் நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. வர்றவங்கெல்லாம் 10, 12, 15 அப்படின்னு கட்டிட்டு வர்றாங்க. வரும்போது அவங்கக்கிட்ட அங்கே போனால் ஒர்க் பர்மிட் கிடச்சிரும், நீங்கள் அங்கே போன உடனே உங்களுக்கு வேலை கிடச்சிரும், அங்கே போன உடனே நீங்கள் கொஞ்ச நாளில் பிஆர் வாங்கிடலாம், இல்லைன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே போன உடனே ரெஃப்யூஜி ஃபைல் பண்ணிடுங்க, அப்படி இப்படின்னு எதோ சொல்லி அனுப்பி வந்தவர்களெல்லாம் இங்கே வந்து ஏண்டா வந்தோம் அப்படின்னு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே கனடாவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? வாழக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாடு, ஒரு சொர்க்க பூமி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இங்கே சொர்க்க பூமியாக இருந்தாலும் சோத்துக்கு எங்கேப்பா போகிறது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. இந்த சோத்துக்கு வழி இல்லாத ஒரு நிலை இந்த நாட்டில் தலை விரித்து ஆடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடும் என்பது தான் இன்றைய இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இங்கே இப்போ சாதாரணமாக ஒரு காலங்களில் ஒரு $10க்கு ஒரு சாப்பாடு வாங்கியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அந்த சாப்பாடு என்பது இப்போ $25க்கு மேலே போயிடுச்சு. சாப்பாடு ஒரு சாதாரணமாக நீங்கள் ஏதோ ஒன்று வாங்கியிருந்தீங்க $10க்குன்னா இன்றைக்கி $25. சாதாரணமாக ஒரு சின்ன இன்றைக்கி ஒரு இன்றைக்கி இங்கே விற்ற ஒரு காக்கா பிரியாணி கூட $25க்கு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு காக்கா பிரியாணி. இப்போ காக்கா பிரியாணி $25 கொடுத்து வாங்கி சாப்பிட்டு அதுவும் இவ்வளோண்டு கொடுத்தா அது என்ன பாஸ்? இங்கே உள்ள நீங்கள் இந்த இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் இல்லை சவுத் இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸில் போய் சாப்பிட்டீங்கன்னா இந்த இவ்வளோண்டு பிரியாணி கொடுக்குறாங்க. இந்த இவ்வளோண்டு ஒரு கோப்பையில் பிரியாணி கொடுத்தா அது எங்கே அம்மா அப்படின்னு நம்ம போய் கேட்கும்போது கொஞ்சம் போடுவாங்களே, அந்த மாதிரி அதற்கு எதுக்குப்பா $25 வாங்குறீங்கன்னு கேட்டால் கடைசியில் நம்ம சேனல் மேலே எல்லாரும் ரிப்போர்ட் அடிப்பான். இதுதான் செஞ்சிட்ருக்கிறாங்க. அதாவது விலைவாசிகளுடைய ஏற்றம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த விலைவாசிகளுடைய ஏற்றம் இருந்தாலும் உணவினுடைய விலை வந்து எங்கேயோ போகுது. இருந்தாலும் நம்ம அவங்ககிட்ட போய் கேட்டோம்னாலும் அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அங்கே ஊரில் வந்து ஷிப்பிங் அரிசியெல்லாம் இறக்கும்போது நான் முன்னாடி $7,000 $6,000 கொடுத்துக்கிட்டு இருந்தேன், இப்போ $25,000 கொடுக்குறேன் அப்படிங்கிறாங்க. அதனால் அது இருந்தாலும் அதுக்காக சோறை கொஞ்சம் நிறையா கொடுக்குறதுல தப்பு இல்லை. நீங்கள் சிக்கன் பீஸையோ லெக் பீஸையோ நிறையா வைக்கிறத விட ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வச்சுட்டு காக்கா பிரியாணி வச்சிங்கனாலும் இல்லை பூனையை வச்சிங்கனாலும் ஏதோ ஒன்று வச்சுட்டு போங்க. பூனை வந்து இங்கே விலை அதிகம், அதனால் கிடைக்காது. அதனால் ஏதோ ஒன்று எதை வச்சிங்கனாலும் ஒரு கொஞ்சம் சோறு நிறையா வைங்க அப்படின்னு நான் ஒரு உங்கள் எல்லார்ட்டையும் வேண்டுகோளை முன் வைக்கிறேன். அதனால் ஒன்றுமே இல்லை, நான் நேற்று ஒரு டாக்கோவில் டாக்கோ பெல் அப்படின்னு ஒன்று இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும், கேஎஃப்சியோட அட்டாச்சோடு இருக்கும். அதை கேஎஃப்சி தான் அவங்க அதை ரன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க ஓ அப்படின்னு எனக்கு தெரிந்த வரைக்கும் தகவல். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அந்த டாக்கோ பெல்லுக்கு போனேன், இந்த வெத்தலை வாக்கு போடுவோம்ல அது மாதிரி இந்த இவ்வளோ பெருசு ஒன்று கொடுத்தான். அது எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா $4ன்னா. கிட்டத்தட்ட நானே வந்து அந்த வெத்தலை பாக்கு வேறு வழி இல்லாமல் பசி வேறு அதிகமாகி போச்சுன்னு 3 வாங்கி சாப்பிட்டேன். கிட்டத்தட்ட $12 செலவு பண்ணேன். வெறும் இந்த வெத்தலை பாக்கை வாங்கி சாப்பிட்றதுக்கு $12. இப்போது இதே இது ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு நீங்கள் என்ன ஒரு இதே இது உட்காந்து இது மாதிரி வெத்தலை பாக்கை விட கொஞ்சம் வயிறு நிறையா சாப்பிடணுன்னா அப்போ எவ்வளோ எவ்வளோ விலை இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்த்துக்குங்க. வாடகைகள் அப்படிங்கிறது ஒரு $500 $600 இருந்த வாடகை இன்றைக்கு வந்து $2,500 வந்து நிற்கிது. $2,500 வாடகை கொடுத்தா உனக்கு எவ்வளோப்பா சம்பளம் கொடுப்பான் அப்படின்னா வேலையே இல்லை, வேலை வாய்ப்புகளே இல்லை, உனக்கு எவன் சம்பளம் கொடுப்பான் அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. இப்போ இதெல்லாம் நம்ம அமெரிக்காவில் ஒரு 5.5 மாதம் இருந்தோம். அமெரிக்காவினுடைய சுற்றுப்பயணத்தை முடித்து இங்கே வந்து நான்கு நாட்கள் ஆகுது. இப்போ இந்த 4 நாட்களில் இந்த 5.5 மாதங்களில் நான் இல்லாமல் இங்கே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய விலைவாசிகளை எடுத்துக்கொண்டு பார்த்தா அதையெல்லாம் விட நான் இருக்கும்போது இருக்க விட 3 மடங்குகள் அதிகமாகிடுச்சு. ஒரு பேக் ஆனியனு நான் இருக்கும்போது இங்கே ரெட் ஆனியன் வந்து ஒரு $5 $6 வரைக்கும் வந்துச்சு. சில நேரங்கள் $7 $8 இருக்கும். இன்றைக்கி $15 விற்கப்படுது. $14க்கு மேலே ஒரு ரெட் ஆனியன் ஒரு 10 LB back விற்கிது. இப்போது ஒயிட் ஆனியன் $6 வந்துருச்சு. 4லேருந்து $6 வரைக்கும் ஒரு 10 LB back விற்கிறாங்க. அதுலேயும் பாதி ஆனியன் ஊறி போயும் அழுகி போயும் இருக்கும். அது வேறு விஷயம்னு வைங்களேன், அது ஒரு புறம் இருக்கட்டும். சாதாரணமாக ஒரு $1க்கு நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஒரு கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் $1 வாங்குறோன்னா அதெல்லாம் இன்றைக்கி வந்து ஜம்ப் ஆகி எங்கேயோ போயிடுச்சு. இப்போ முன்னாடி $500 இருந்தது $2000 வாடகை ஆயிடுச்சு. $2000 வாடகை இருந்ததெல்லாம் இன்றைக்கி $4000 மாறிவிட்டது. இப்படி எல்லாமே டபுள் ஆகி ட்ரிபிள் ஆகிடுச்சு. இந்த ஆட்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த ஆட்சி என்னப்பா அது அப்படி தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனால் justintrudeau ஐயா அவர்களுடைய ஆட்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அவலமான ஒரு நிலை இருந்தாலும் அவருடைய ஆட்சியை பற்றி நம்ம இன்னொரு காணொலிகளில் தொகுத்து பேசுவோம். இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கனடாவிற்கு வந்து இங்கே நான் வந்து வேலை செய்ய போகிறேன் அப்படின்னா உனக்கு வேலையும் கிடைக்கிறது இல்லை. இங்கே வந்து நான் சோறு திங்க போகிறேன் அப்படின்னா சோறும் கிடைக்கிறதுக்கு நீ எவ்வளோ கஷ்டப்படணும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் இருக்குது. இன்றைய காலங்கள் என்பது நமக்கு கனடாவிற்கு சாதகமான ஒரு சூழ்நிலைகள் எதுவும் இல்லை. ஆகவே இங்கே வராதீங்கன்னு சொன்னாலும் என்னை திட்டுறானுங்க. வந்தவனும் ஐயோ நீங்கள் சொன்னீங்க எனக்கு கேட்காம நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நான் அவனை திட்டுறேன். இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய உண்மையான ஒரு நிலை. ஆகவே அனைத்து இளைய தலைமுறைகளும் இன்றைய காலங்களும் சூழ்நிலைகளும் கனடாவில் சரியில்லை அப்படிங்கிறத நான் ஒரு 4-5 ஆண்டுகளாகவே சொல்லிக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கிறேன். யாரும் கேட்ட பாடு இல்லை. இருந்தாலும் பட்டாதான் திருந்த முடியும் அப்படின்னா அது அவர்களுடைய உரிமை. நாம் சொல்லுகின்ற கருத்து நம்மளுடைய உரிமை. ஒரு சமூகத்தை பாதுகாக்க வேண்டிய கடமையும் கட்டாயமும் இருக்குது. தமிழர்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நல் உணர்வும் நமக்கு இருக்குது. அதனால் நம்ம சொல்கிறோம், சிந்தியுங்கள், செயல்படுங்கள். கனடாவிற்கு தற்போது வருவது தற்போது வருவது உங்களுக்கு சாதகமாக இருக்காது, பாதகமாகவே அமையும் என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், தமிழனாக வாழ்வதே லட்சியம். சமூக ஆர்வலர்.
நெத்தியில பச்சை கொத்து, தமிழ பத்தி தப்பா சொன்னா.